குறுந்தொகை குறிஞ்சி. கூற்று தலைவி கூற்று. பாடியவர் கபிலர். பாடலோட பின்னணி: திருமணத்திற்கு பொருள் தேடுவதற்காக தலைவன் தலைவி பிரிந்து போகிறாங்க. தலைவனோட பிரிவை பொறுத்து கொள்ள முடியாத தலைவி வருத்தாங்க. தலைவியை காண்பதற்கு அப்போ தோழி வராங்க. தலைவியோட வருத்தத்தை கண்ட தோழி, திருமணத்துக்கு பொருள் தேடுவதற்காக தானே உன்னோட தலைவன் உன்னை விட்டு பிரிந்து சென்றிருக்காங்க, அவங்க விரைவில் வந்துடுவாங்க, நீ பிரிவை கொஞ்சம் பொறுத்துக்கொள்னு தலைவி தோழியிடம் சொல்கிறாங்க. அப்படின்னு தோழி தலைவிக்கு ஆறுதல் கூறுறாங்க. தலைவி பிரிவை பொறுத்து கொள்ளும் ஆற்றலும் மன வலிமை பெற்றவர்களுக்கு மட்டுமே இருக்கும், அது எனக்கு இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. உரை: தோழி நீ வாழ்க. காட்டில் உள்ள மயில்பாறையில் ஈன்ற முட்டைகள் வெளியில விளையாடும் குரங்கு குட்டிகள் உருட்டு இடமாகிய மலைநாட்டுடையவனாகிய தலைவனது நட்பு என்றும் பெருமைக்குரியது. ஆனால் அவன் என்னை விட்டு பிரிந்தான் மைத்தீட்டிய கண்களிலிருந்து நீர் பெருகுது. அந்த பிரிவை நினைத்து ஒரேடியாக வருந்தாமல் பொறுத்து கொள்ளும் ஆற்றலும் மன வலிமையும் உடையவர்களுக்கு மட்டுமே இருக்கும். அது எனக்கு இல்லையே. இப்போ இதுக்கான விளக்கம்: குரங்கு குட்டிகள் மயிலின் முட்டையை உருட்டி விளையாடுவதால் முட்டை உடைந்து அழியக்கூடும். அதுபோல் தலைவனுடைய பிரிவால் தலைவியின் காதல் முறியக்கூடும். உள்ளுறை உவமையாக புலவர் கூறுவதாக தோன்றுது. மயில் முட்டையை குரங்கு குட்டிகள் உருட்டி விளையாடுவது போல தலைவனின் பிரிவால் ஊரலால் எண்ணி நகையாடப்படுகிறது என்று பொருள் கொள்ளலாம்.
அவனுக்கும் 2. குறுந்தொகை பாலை.
பாடியவர் உகாய்க்குடி கிழார். பாடலோட பின்னணி பார்க்கலாம். பொருள் தேட வேண்டியதின் இன்றியமையாமையை பற்றி தலைவன் எண்ணி பார்க்கிறாரு. பொருள் தேட வேண்டுமானால் வெளியூருக்கு செல்லணும். அப்படி செல்லும்போது தன் மனைவி தன்னுடன் வருவாளா இல்லை தான் மட்டும் தனியாக செல்ல வேண்டுமான்னு தலைவன் சிந்திப்பதை இந்த பாடல் சித்தரிக்குது. உரை: நெஞ்சே, இரவலருக்கு கொடுப்பதும் இன்பங்களை அனுபவிப்பதும் பொருள் இல்லாத வறியருக்கு இல்லை என்று கருதி பொருள் செய்வதற்குரிய செயல்களை அளவு கடந்து எண்ணுகிறாய். பொருள் செய்வதற்கு துணையாக அழகிய மாமை நிறத்தையுடைய என்னுடைய மனைவி என்னுடன் வருவாளா அல்லது என்னை மட்டும் போக சொல்கிறாயோ சொல்வாயாக. விளக்கம்: நெஞ்சே, நீ பொருள் தேடுவதற்காக வேற்று நாட்டுக்கு போக விரும்புகிறாய். அங்கே தலைவி வருவாளோ? அவள் வராவிட்டால் தான் மட்டும் போக வேண்டும். இவளை பிரிந்து செல்வதை என்னால் பொறுத்து கொள்ள முடியலை என்று தலைவன் கூறுவது சொல்லாமல் இருப்பதாக அற்று. போவதற்கு முன் தலைவிக்கு தன் அன்பை வெளிப்படுத்தி ஆறுதல் கூறுவதாக தலைவன் தன் பிரிந்து செல்வதற்கு காலம் தாழ்த்துகிறான். பிரிவின் பொழுது இவ்வாறு காலம் தாழ்த்துவதை தொல்காப்பியம் செலவழங்குதல் என்று குறிப்பிடுது. குறுந்தொகை 3 முல்லை. தலைவி கூற்று. பாடியவர் கோக்குளமுற்றனார். கூற்று: பருவம் கண்டு அழிந்த வருந்திய தலைமகள் தோழிக்கு உரைத்தது. கூற்றுக்கான விளக்கம்: கார்காலம் வந்துடுச்சு. கார்காலத்தில் திரும்புவேன்னு சொன்ன தலைவன் இன்னும் வரல. தலைவனின் பிரிவால் தலைவி வருந்துகிறா. அவள் பசலை நோயுற்றுகிறா. பசலையுற்றலையும் கார்காலம் வந்ததையும் யாராவது தலைவனிடம் சென்று அறிவுறுத்தினா நன்றாக இருக்குமே அப்படின்னு தோழி கூறுகிறார். உரை: நீ வாழ்க. நம் தோட்டத்தில் உள்ள ஓர் ஒழுகின்ற பசுமையான புதர் தழைத்த மழைக்காலத்தில் மலரும் பீர்க்கன் மலர்கள் சிலவற்றை எடுத்துக்கொண்டு தலைவரை அணுகி சென்று, நல்ல நெறியுடைய தலைவி இப்பூவை போன்று பசலை நோயை அடைந்தா அப்படின்னு அவரிடம் சொல்வாரையான் பெற்றால் அது மிகவும் உதவியாக இருக்கும். மருதம். பாடியவர் ஒக்கூர் மாசாத்தியார். திணை: மருதம். கூற்று: வாயில் வேண்டிப் புக்க தலைமகற்குத் தோழி வாயில் மறுத்தது. கூற்றுக்கான விளக்கம்: தலைவியை விட்டு பிரிந்த தலைவன் மீண்டும் தலைவியை காண வரான். அதனை கண்ட தோழி, நீ இங்கே வந்தால் பரத்தையர் பழி சொற்களை கூறுவாங்க, அதனால் நீ இங்கே வராத அப்படின்னு தோழி கூறுகிறான். இதுக்கான உரை: மாலை காலத்தில் வேலிக்கு அருகில் உள்ள காட்டுப்பூனை கூட்டம் வந்தால் வீட்டில் இருக்கும் குறுகிய காலை உடைய பெட்டை கோழி அதை கண்டு அஞ்சி பாதுகாப்புக்காக புகுதற்குரிய இடத்தை அறியாமல் சேர்ந்து ஒருங்கி கூடும் பொருட்டு துன்புறுத்துகின்ற தன் குஞ்சுகளை அழைத்து கூவினாற்போல, எமக்கு துன்பம் தருமாறு ஊரார் பேசும் பழி சொற்களோடு எங்கள் தெருவுக்கு வர வேண்டாம், நீ வாழ்வாயாக. நெய்தல். தலைவி கூற்று. பாடியவர் அம்மூவன். திணை: நெய்தல். கூற்று: தன்னுட் கையாறெய்திடு கிழவி. கூற்றுக்கான விளக்கம்: தலைவனது பிரிவினால் துன்புற்ற தலைவி காம மிகுதியால் செயலற்று கடலை நோக்கி நள்ளிரவில் உன் குரல் கேட்கிறதே, உன்னை யாரு வருத்தமடைய செய்தது என்று வருந்தி கூறுகிறார். அதுக்கான உரை: கடலே பூமி நற்றாது சிறிய தலையுடைய வெள்ளாட்டுக் கூட்டம் பரவினாற்போன்று மீனை உண்ணும் கொக்குகள் சோலை சூழ்ந்த பெரிய நீர்த்துறையில் வெண்ணிறமான பூவையுடைய தாழையை மோதி அசைகின்ற நடு இரவிலும் உன் குரல் கேட்கிறதே, நீ யாரால் வருத்தமடைகிறாய்?